Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த chutney வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடுபடுத்தி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 4 வரமிளகாய் காரத்துக்கு 3 பூண்டு பற்கள் தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பூண்டும் மிளகாவையும் வதக்கிக்கலாம். மிளகாவும் வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். கலர் வந்து ரொம்ப ப்ரௌனாலாம் மாறக்கூடாதுங்க. ஒரு 80% வதங்கினா போதுங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி பக்குவத்திற்கு வதங்கினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். நல்லா ஒரு 80% இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கும் கொஞ்சம் அதிகமாக வதங்கியிருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு முழுமையாக ஆறனதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு chutney அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு, இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. vengaya chutney ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப சுவையாகவும் செய்யக்கூடிய இந்த chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், குழிப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு vengaya chutney போதுங்க. சுவை ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. டிஃபன் ஐட்டத்துக்கு கண்டிப்பாக இந்த vengaya chutney நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃபன் காலியாகுதோ என்னவோ இந்த chutney ஃபஸ்ட்டு காலியாகிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த chutney வீடியோவை இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.